السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் எதிர்க்கட்சிகளுடைய கடுமையான எதிர்ப்பால் அது இப்போது கூட்டுக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. வக்ஃபு வாரியம், அதில் ஏன் இவர்கள் மூக்கை நுழைக்கிறார்கள்? ஒவ்வொன்றிலும் ஒரு காரணம் இருக்கும். இவர்கள் இதிலே மூக்கை நுழைக்கிறார்கள் என்றால் அதற்கும் காரணம் இருக்கிறது. வக்ஃபு என்றால் என்ன, அதை நாம் தெரிந்து கொள்வோம். வக்ஃபு என்கின்ற சொல்லுக்கு என்ன பொருள்? நிறுத்தி வைத்தல் என்பது பொருளாகும். ஒரு சொத்தை ஒரு அடிப்படை உரிமையாக இருக்கக்கூடிய, சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை இறைவனுக்காக அர்ப்பணம் செய்துவிட்டால் அதற்கு பிறகு அதை விற்கவும் கூடாது, அன்பளிப்பு வழங்கவும் கூடாது, வாரிசுதாரர்களுக்கு வழங்கப்படவும் கூடாது. நிறுத்தி வைக்க வேண்டும். அதனால் அதனால்தான் அதுக்கு பெயர் வக்ஃபு, நிறுத்தி வைத்தல். அந்த சொத்து கியாமத்து நாள் வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அதனுடைய பலன்தான் மக்களை போய் அடைந்து கொண்டே இருக்குமே தவிர அந்த சொத்து அப்படியே இருக்கும். வக்ஃபு நிறுத்தி வைத்தல், விற்கப்படாமலும் அன்பளிப்பு வழங்கப்படாமலும் எந்த வாரிசுதாரர்களும் அதை எடுக்காமலும் அது நிறுத்தி வைக்கப்படும் கியாமத்து நாள் வரைக்கும், அல்லது அந்த பொருள் எவ்வளவு காலம் இருக்கிறதோ அது வரைக்கும். அதுதான் வக்ஃபு என்பது. இந்த வக்ஃபு என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே உருவாகிவிட்டது. ஆனால் வக்ஃபு என்கின்ற சொல் இல்லை. ஆனால் வக்ஃபின் மூலம் இப்போது நாம் எதை நடைமுறைப்படுத்துகிறோமோ அந்த நடைமுறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய ஒன்றுதான். அவர்கள் காலத்திலும் இருந்தது, ஹலீஃபாக்கள் காலத்திலும் இருந்தது. இந்த வக்ஃபு அப்படிங்கிறோம்ல, இதற்கு அடிப்படையாக மூன்று இருக்கிறது. அது என்னவென்றால், நாம் ஒரு பொருளை வக்ஃபு செய்கிறோம். எல்லா பொருளையும் வக்ஃபு செய்ய முடியாது. நிலையான ஒன்றை தான் அர்ப்பணம் செய்ய முடியும் இறைவனுக்காக. நிலையாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொன்னாங்கல்ல, இதா மாத்தல் இன்சான் இன்கத்தஅ அமலுஹு, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய அமல் எல்லாமே நின்று போய்விடும். இல்லா மின் ஸலாத், மூன்றை தவிர சதகத்துன் ஜாரியா, நிலைத்திருக்கக்கூடிய தர்மம், இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயன் தருகின்ற கல்வி, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவருக்காக துஆ செய்கிற சாலிஹான குழந்தை. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
அப்ப சதக்கத்துன் ஜாரியா, நிலைத்திருக்கக்கூடிய தர்மம், அதை விட்டுட்டு போறாரு, அதுதான் வக்ஃபு அப்படிங்கிறது. அது பள்ளிவாசலை கட்டிட்டும் போகலாம், மதரசாவை கட்டிட்டும் போகலாம், ஒரு கிணறை தோண்டி வச்சுட்டும் போகலாம், ஒரு ரோ-, ரோடோ சாலையோ அமைத்து வைத்து விட்டும் போகலாம், ஒரு ஆற்றை தோண்டி அதை உருவாக்கி விட்டும் போகலாம். இப்படி பல்வேறு சதக்கத்துன் ஜாரியா உண்டு. இதுதான் வக்ஃபு என்பது. இது நிலையான அர்ப்பண அர்ப்பணமாக இருக்க வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? இப்போ ஒரு ஆள், இப்போ ஒரு கட்ட ஒரு அனாதை இல்லம்னு வச்சுக்கிறோங்க, அனாதை மதரசா இது வக்ஃபு பண்ணுறாரு. நான் இது ஆறு மாதத்திற்கு அல்லாஹ்விற்காக வக்ஃபு செய்தேன் அப்படின்னால் வச்சுக்கிறோங்க, இது வக்ஃபே அல்ல. ஏன்? நிலையான அர்ப்பணமாக இருக்க வேண்டும். ஆனால் இவரோ குறித்த காலத்திற்கு அர்ப்பணம் செய்கிறார். ஆறு மாதத்துக்கு, மூணு மாதத்துக்கு நான் இதை வக்ஃபு செய்கிறேன், அல்ல அஞ்சு வருஷத்துக்கு வக்ஃபு செய்கிறேன், இப்போ அதுக்கு பிறகு அது எனக்கு தான் அப்படின்னாலும் வச்சுக்கிறோங்க, இது வக்ஃபே அல்ல, இந்த வக்ஃபு கூடாது. அடுத்து சீகா வார்த்தை வேண்டும். இதை இறைவனுக்காக அர்ப்பணம் செய்தேன், வக்ஃபு செய்தேன். வகப்து அரபியில் சொல்லுவாங்க, வகப்து நான் வக்ஃபு செய்தேன், தமிழில் அர்ப்பணம் செய்தேன் இறைவனுக்காக அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது நிரந்தர தன்மையுள்ள பொருளாக அது இருக்கணும். அதைத்தான் நீங்கள் வக்ஃபு செய்ய முடியும். நல்ல பிரியாணியை ச சமைச்சாச்சு, ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேருக்கு. ஒரு ஆள் சொல்கிறாரு, இந்த பிரியாணியை அல்லாவுக்காக நான் வக்ஃபு செய்தேன். இது நிரந்தர தன்மை இல்லையே, வருவாங்க சாப்பிடுவாங்க, முடிஞ்சு போச்சு அந்த பொருள். நிரந்தரமாக இருக்கக்கூடிய பொருளை தான் நீ வக்ஃபு செய்ய முடியும். பள்ளிவாசலுக்காக பாய் வாங்கி கொடுத்தேன், பள்ளிவாசலுக்கு ஏசி வாங்கி கொடுத்தேன், பள்ளிவாசலுக்கு ஃபேன் வாங்கி கொடுத்தேன், இது நிரந்தர தன்மை உள்ளது. அதுக்கான வரைக்கும் நீங்கள் கேட்கலாம், அதுவும் சில வருடம் தானேங்க, அது இருக்கிற வரைக்கும் நிரந்தரம் உண்டு. பாயும் அப்படித்தானே, சில வருடங்களுக்கு தான் பாய் யூஸ் ஆகும், அது பிறகு பழசாக போயிடும். எல்லாம் வக்ஃபு தான். அது நம்ம சொல் நிரந்தரத்தன்மை அறவே இருக்காது, அப்போதே வரும் அப்போதே முடிஞ்சிடும். இந்த மாதிரி பொருளை சாப்பாடு சமைத்து கொடுக்குற மாதிரி வச்சுக்கிறோங்க, இதையெல்லாம் வக்ஃபு செய்ய முடியாது. இந்த வக்ஃபு அப்படிங்கிற உதாரணமாக சொன்னால் மூன்று விஷயம். ஒன்று வக்ஃபு செய்பவர், இரண்டாவது வக்ஃபு செய்யப்படும் பொருள், மூன்றாவது யாருக்காக வக்ஃபு செய்கிறார் என்பது. இந்த மூன்றும் கட்டாயமாக இருக்கணும். இப்போ கமால் அப்படிங்கிறவர் ஒரு மதரசாவை கட்டினாரு, மாணவர்களுக்காக வக்ஃபு செஞ்சார். இதை வாக்கிஃப் யாரு? கமால். ஏன்? அவர் தானே சொந்தக்காரர், அந்த இடத்துக்கு சொந்தக்காரர், அவர் தான் வக்ஃபு செய்கிறார். வாக்கிஃப் கமால். எதை வக்ஃபு செய்கிறார்? மதரசாவை வக்ஃபு செய்கிறார். இது மௌகூஃப். யாருக்காக வக்ஃபு செய்கிறார்? அங்கே ஓதுகின்ற மாணவர்களுக்காக, படிக்கின்ற மாணவர்களுக்காக. இது மௌகூஃப் அலைஹி. இந்த மூன்று வார்த்தை வாக்கிஃப், மௌகூஃப், மௌகூஃப் அலைஹி, இந்த மூன்று வார்த்தையும் இதில் பிரதானமான ஒன்று.
இந்த வக்ஃபு என்று வருகின்ற போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே இருந்தது என்று நான் சொன்னேன் அல்லவா, அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட போதும் வக்ஃபு செய்ய வேண்டும், வக்ஃபுங்கிற வார்த்தை இல்லாவிட்டாலும் கூட அந்த நடைமுறையை இப்போது நாம் செய்து கொண்டிருக்கிற அதையே செய்ய சொன்னார்கள். உதாரணத்திற்கு கூறுவதாக இருந்தால் அபூ தொல்ஹா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் இந்த பைருஹா அப்படிங்கிற தோட்டத்தை மிகவும் விரும்புகிறேன். பைருஹா அப்படிங்கிறது அந்த மஸ்ஜித் நபவிக்கு முன்னால் இருக்கும். எதிர்த்த எதிர்த்த அப்படின்னா முன்னால், இது பள்ளிவாசல்னு சொன்னால் இதுக்கு முன்னால் அந்த இடத்த தான் சொல்லுவோம். அதே போல் மஸ்ஜித் நபவிக்கு முன்னால் ஒரு தோட்டம் பைருஹா. அபூ தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மிக மிக சொந்தமான தோட்டம் அது. ஒரு ஆச்சரியம் என்னென்னா, மற்ற தோட்டங்களில் கிடைக்கிற அந்த நீரினுடைய சுவை இருக்கிறது அல்லவா, அதை விடவும் பல மடங்கு பல மடங்கு அதிக சுவையுள்ளதாக அந்த தோட்டத்தின் நீர் இருக்கும். ஆகவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்திற்கு அடிக்கடி செல்வார்கள், அந்த தண்ணீரை பருகுவார்கள். அப்படி ஒரு வழக்கம் இருந்தது. அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை நேசிக்கிறீர்களோ அதை செலவு செய்யாத வரை, இறைவனுக்காக அர்ப்பணிக்காத வரை நீங்கள் நல்லதை பெற முடியாது என்று இறை வசனத்தை வைத்தான். உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு யோசிக்கிறாங்க, நம்ம மிக மிகவும் இந்த தோட்டத்தை தான் நேசிக்கிறோம், நீங்க நேசிக்கக்கூடியதை இறைவனுக்காக கொடுத்தால்தான் நீங்க நன்மை பெற முடியும் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டானே, நான் மிகவும் நேசிப்பது பைருஹா தோட்டம் தானே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் வசனத்தை இப்படி இறக்கிட்டான், இந்த தோட்டத்தை தான் நான் மிகவும் நேசிக்கிறேன், ஆகவே இதை நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி நீங்கள் செலவு செஞ்சுக்கலாம் அப்படின்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அருமையான காரியத்தை செஞ்சீங்க, நல்ல நன்மையை தருகின்ற காரியத்தை நீங்க செஞ்சிருக்கிறீங்க, நீங்க பொதுவாக மற்றவர்களுக்கு கொடுப்பதை விடவும் உங்களுடைய உறவினர்களுக்காக அந்த தோட்டத்தை கொடுத்து விடுங்கள், அந்த தோட்டத்தின் நன்மையை உங்க உறவினர்கள் அனுபவித்துக் கொள்ளட்டும் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் உறவினர்களுக்காக வழங்கினார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பிறருக்காக கொடுப்பது. அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், ஹைபர்ங்கிற இடத்துல எனக்கு ஒரு நிலம் இருக்கிறது, அதை மிகவும் நான் நேசிக்கிற நிலம் அது, அதை நான் மற்றவர்களுக்காக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், நீங்கள் எப்படி விரும்புகிறீர்களோ அப்படி சொல்லுங்களேன்றாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நிலத்தை நீங்கள் அப்படியே வைத்திருங்கள், அதை யாருக்கு விற்க வேணாம், யாருக்கு அன்பளிப்பு வழங்க வேணாம், உங்க வாரிசுதார்களும் அதில் சொந்தம் கொண்டாட வேணாம், அந்த நிலத்தை அப்படியே வைத்து விடுங்கள், அந்த நிலத்தின் பலன்களை மக்கள் அனுபவித்துக் கொள்ளட்டும் என்றார்கள். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட அதுதான். இதுதான் வக்ஃப்.
நிலம் நிலமாக இருக்கும், அதனுடைய பலனையும் பயனையும் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்க, எல்லா ஹலீஃபாக்களும் செஞ்சிருக்கிறாங்க இந்த வக்ஃபுங்கிறத. இன்னும் சொல்ல போனா சஹாபா பெருமக்கள்ல பல பேர் தங்களிடம் எது இருக்கிறதோ அதை வக்ஃபு செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தியாக மனப்பான்மை. அதே போலதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஹஃபர பிஅர ரூமா, ரூமாங்கிற அந்த கிணற்றை யார் தோண்டுகிறாரோ ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் உண்டுன்னாங்க. அந்த கிணற்றை நான் தோண்டி முஸ்லிம்களுக்காக அர்ப்பணித்தேன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இப்படி எல்லா சஹாபா பெருமக்களும். அதே போல சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், என் தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, அந்த நேரத்தில் நான் வெளியூர்ல இருந்தேன், என் தாயாருக்காக நான் ஏதாவது தர்மம் செய்யணும்னு நினைக்கிறேன், அப்படி செய்யலாமா? செய்தால் நன்மை போய் அவர்களை அடையுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, செய்யுங்கள், அந்த நன்மை உங்கள் தாயாரை போய் சேரும்டாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆனா இதே ஹதீஸ் இன்னும் கொஞ்சம் விளக்கமா அபூ தாவூதுல வருது. அதே சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, ஐயு ஸதகத்தி அஃதல் யா ரசூலல்லாஹ், தர்மம் செஞ்சா நன்மை போய் சேரும், நீங்க அந்த தர்மத்தில் எது சிறந்த தர்மம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்மா, தண்ணீர்னாங்க. ஏன் அரபு நாட்டு மக்களுக்கு தண்ணீர்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று, தண்ணீர்னாங்க. உடனே சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கிணற்றை தோண்டினாங்க. ஹாதிஹி லி உம்மி சஅதின், இது என் தாயாருக்காக வக்ஃபு செஞ்சேன் அப்படின்ட்டாங்க. அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப அவங்க கிணத்தை தோண்டிட்டாங்க தாயாருக்காக, அல்லாஹ்வுக்காக செய்தது அந்த நன்மை தாயாருக்கு, ஷார்ட் ஃபார்மாக தாயாருக்காக, தாயாருக்காக நான் உதவியா கொடுத்தேன், மகனுக்கு அக்கீக்கா கொடுத்தேன்னு சொல்ற மாதிரி தாயாருக்காக இதை கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. அப்ப வக்ஃபு அல்லாஹ்வுக்கு தான், அதன் பலன் தாயாருக்கு, அதை ஹாதிலி உம்மி சஅதின் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க தாயார் வஃபாத் ஆயிட்டாலும் கூட இதனுடைய நன்மை அவர்களை போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் வக்ஃபுடைய நோக்கமே. சஹாபா பெருமக்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். அதே போலத்தான் ஒவ்வொன்றுமே அந்த வக்ஃபுடைய நிலத்தை, வக்ஃபுடைய சொத்தை, வக்ஃபுடைய ப்ராப்பர்ட்டியை யார் நிர்வகிக்கிறார்களோ அவர்கள் நீதமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், முஸ்லிம்களாகவும் இருக்க வேண்டும். ஏன் இது முஸ்லிம்களுடைய சொத்து, ஆகவே முஸ்லிம்களாகத்தான் இருக்கணும், நீதமுள்ளவர்களாக இருக்கணும், பேணுதல் உள்ளவங்களாக இருக்கணும். இதை அல்லாஹ் தாலா குர்ஆனில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தை நமக்கு சொல்லித் தர்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்போது இருந்த மன்னர்கிட்ட கேட்டு வாங்கினாங்க ஒரு பதவியை, பொறுப்பை. கால ஜஅல்னி அலா ஹஸாயினில் அர்லி இன்னி ஹஃபீதுன் அலீம், எனக்கு இந்த பொருளாதார துறையை கொடுங்க, நான் அந்த துறையை அறிந்தவனாகவும் இருக்கிறேன், அந்த செல்வத்தை பாதுகாப்பவனாகவும் இருக்கிறேன் அப்படின்னாங்க. அதனால தான் கேட்டு வாங்கினாங்க. பொதுவாகவே பதவியை கேட்டு வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பதவியை நீங்களே கேட்காதீங்க, அது உங்களுக்கு சுமத்தப்படும். உங்களை நாடி வந்தால், நீங்கள் விரும்பலை, ஆனால் உங்களை தேடி வருகிறது பதவி, அப்போ வாங்கி கொள்ளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்ட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் பதவி என்பது தகாதவர்களுக்கு போய் சேர்ந்து விடும், அதெல்லாம் மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சால் அங்கே போக விடக்கூடாதுங்கிறதுனால நல்லவராக இருக்கக்கூடியவர், வல்லவராக இருக்கக்கூடியவர் அதை கேட்டு வாங்கி அதன் மூலம் மக்களுக்கு பிரயோஜனத்தை கொடுக்கலாம். அதனால தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டு வாங்குறாங்க. இதில் கேட்கும்போது ரெண்டு பாயிண்ட் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இன்னி ஹஃபீதுன் அலீம், நான் பொருளை செல்வத்தை பாதுகாப்பேன், அது மட்டுமல்ல அந்த பொருளாதார அறிவு ஞானத்தையும் பெற்றிருக்கிறேன். அப்போ இன்றைக்கி எல்லாம் மந்திரிகள்லாம் இருக்கிறாங்களே, எப்படி இருக்கிறாங்க? ஒரு துறை எல்லாம் அந்த துறை சம்பந்தமானவங்களா நாலேஜ் உள்ளவங்களா தான் இருக்கிறாங்களா? கிடையாது. சில பேர் அப்படி இருக்கிறாங்க, சில பேர் சம்மந்தம் இல்லை. மீனவர் துறையும்பாங்க, இவர் கடற்கரை பக்கம் போயிருக்கவே மாட்டார், அவருக்கு போய் மீனவர் துறை கொடுத்துருவாங்க. விவசாயத்துறை ஒரு ஆளுக்கு கொடுப்பாங்க, விவசாய பக்கம் போயிருக்கவே மாட்டார். ஆனால் இப்போதெல்லாம் என்ன தெரியுமா, அமைச்சராகக்கூடிய தகுதி அதிகாரிகள் சொல்லுவதை இவர் புரிந்து கொண்டால் போதுமானது. அந்த ஞானம் இவர்கிட்ட இருக்குன்ற அவசியம் இல்லை. அதிகாரி சொல்லுவாங்க இப்படி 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 செய்யணும், அது புரிகிற தன்மை இருந்தால் ஓகே, அவர் அமைச்சர். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அந்த பொருளாதாரத்துறையின் ஞானம் என்னிடம் இருக்கிறதுங்கிறாங்க. பொதுவாக அந்த துறைக்கு வந்து அந்த துறையின் ஞானம் இருக்க வேண்டும். இன்னொன்று, நான் பாதுகாப்பேனுங்கிறாங்க. இப்போ தான் இந்த வக்ஃபுடைய சொத்தெல்லாம் சில பேருடைய கையில் போய் வந்துருக்குதுல்ல, இவங்கெல்லாம் என்ன பாதுகாத்துட்டு இருக்கிறாங்களா? இங்கே தான் கேள்விக்குறியாக இருக்குது. நிறைய பேர் பண முதலைகளுடைய கையில் வக்ஃப் வாரியம் சிக்கி திக்குமுக்காடி கொண்டு இருக்கிறது. இப்போ மத்திய அரசு போட்ட சட்டம் அப்படி இருக்கட்டும், இப்போ நான் நடைமுறையை சொல்ல வர்றேன். எல்லா ஊர்களிலும் பெரும்பாலும் வக்ஃபு சொத்து இருக்கிறது. பள்ளிவாசல்கள், தர்காக்கள். தர்கான்னு பார்த்தா ஏக்கர் கணக்கில் ஒரு தர்கா இருக்கும், ஏக்கர் கணக்கு சுற்றி அந்த தர்காக்குண்டான நிலங்க அன்றைய காலத்து செல்வந்தர்களோ அல்லது மன்னர்களோ கொடுத்த இடம். ஆனால் இன்றைக்கி தர்காவை சுற்றி வீடுகளாக இருக்கும், தர வாடகை. எத்தனை இடங்கள், இந்த பக்கத்தில் கூட ஒரு தர்கா இருக்குது நமக்கு பக்கத்தில், இந்த ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் மாந்தோப்பு மஹல்லா, சுற்றி இருக்கக்கூடிய குடிசைகள் எல்லாம் தர்காக்குரிய இடம், தரவாடகை கொடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சைதாப்பேட்டை நவாப் பள்ளிவாசல், அது சுற்றி எத்தனை ஏக்கர் கணக்கான இடம், எல்லாம் வீடு கட்டிக்கிட்டு தர வாடகை, எல்லாம் பெரும் பெரும் பில்டிங்காக கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த தரவாடகை கூட ஒழுங்காக கொடுக்குறாங்களா பள்ளிவாசலுக்கு? அடிமாட்டு வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ தான் கொஞ்சம் கூட்டி இருக்கிறான்னு கேள்விப்பட்டேன். எல்லாம் ரெண்டு ரூபா மூணு ரூபா பத்து ரூபா. என்னங்க இது? அல்லாஹ்வுடைய இடத்தை அனுபவிச்சுக்கிட்டு மற்ற இடங்கள்ல இருந்தால் நம்ம எவ்வளோ கொடுப்போம், அந்த மாதிரி இங்கேயும் கொடுப்போமே, அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு தானே கொடுக்கணும், சரி அதிகமாக கொடுக்கணும் இன்னும் சொல்ல போனால். அப்படி இல்லாவிட்டாலும் மற்ற இடங்கள் நடக்கிற மாதிரியா கொடுக்கலாம்னு நினைக்க வேணாம்.
இல்லை. சரி, இப்ப அபகரிச்சிருக்கிறார் யாரு? நம்மாள்க. இந்த தர்காக்கள் எல்லாம் பள்ளிவாசலும் சில இடங்களில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பிற மதத்தவர்களாலும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, முஸ்லிம்களாலும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த துறைகள் இல்லை சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். வேடிக்கை பார்க்க போய் தானே போணுச்சு. யாரும் இங்கே வீடெல்லாம் கட்டக்கூடாது, இது இங்கே உள்ள வக்ஃபு சொத்து என்று அப்போது இருந்தவர்கள் உறுதியாக இருந்திருந்தால் அப்படி போயிருக்குமா வீடு கட்ட? ஏதோ வரும் மாதத்துக்கு ஏதோ வருமானம் வரும், அதை வச்சு பழப்ப ஓட்டலாம்னு சொல்லி ஒரு பாட்டு கொடுத்துறது. இன்னைக்கு கிளப்ப முடியுமா? அந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு. அதனால தான் சொல்கிறான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் பாதுகாப்பேங்கிறாங்க. அப்போ பாதுகாக்கக்கூடியவர்கள் தான் இந்த துறைக்கு வரணும், இல்லைன்னு வரக்கூடாது. அதே போல் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகளார் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நீங்கள் வேலைக்கு சேர்த்துக்கலாம் வாப்பா அப்படின்னு வாப்பாவிட்ட அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க. அப்போ சொன்னது, யா அபதிஸ்தஜிர்ஹு இன்ன ஹைர மனிஸ்தஜர்தல் கவியுல் அமீன். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை நமக்கு பணி செய்வதற்காக வச்சுக்கொள்ளலாம், வேலை செய்வதற்காக. காரணம் என்ன தெரியுமா? கவியுல் அமீன், இவர் பலமுள்ளவராக இருக்கிறார், நம்பகத்தன்மை உள்ளவராகவும் இருக்கிறார். ரெண்டு பாயிண்ட். அதே போல தான் இந்த வக்ஃபுக்கு வரக்கூடியவங்க, வக்ஃபுண்டல்ல நம்ம வக்ஃபு தான் பேசுறதுனால வக்ஃபு, நீங்கள் பள்ளியாச நிர்வாகமாக இருந்தாலும் சரி, மதரசா நிர்வாகமாக இருந்தாலும் சரி, எல்லாம் இதே சட்டம் தான். ஏன் இதுவும் வக்ஃபுல தானே கட்டுப்படும், பள்ளியாசம் வக்ஃபு தானே, மதரசாவும் வக்ஃபு தானே. நீங்கள் எந்த துறைக்கு வந்தாலும் சரி தான், ரெண்டு இருக்கணும். என்ன? நம்பகத்தன்மை. ஒரு பொருள் நம்மளை ஒப்படைச்சிருக்காங்க, கரெக்டாக செய்யணும், நீதமாக நடக்கணும் அப்படிங்கிற நம்பகத்தன்மை வேணும். இன்னொன்று கவி வேணும். கவின்னா கூவத், வலிமை மிக்கவராக இருக்கணும். இன்றைக்கி ஆக்கிரமிப்பு நடந்திருக்கிறதுல ஒவ்வொரு கட்டத்திலையும் நீங்கள் பாருங்கள், தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்துக்கு யார் தலைவராக வருவாரோ வந்தவுடனே ஒரு அறிவிப்பு என்ன, எங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு இருக்கிறதோ அங்கே அதையெல்லாம் நாங்கள் மீட்டெடுப்போம். வசனத்துக்கு மட்டும் குறைச்சலே இல்லை, ஒவ்வொரு தடவையும் இப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. என்னத்தை மீட்டெடுத்தாங்க இவங்க? ஏன் மீட்டெடுக்கும் எண்ணம் இருக்குது, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா இந்த இந்த சொத்து யாருடைய கையில் இருக்கிறதோ அவர்களெல்லாம் அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறார்கள், பண முதலிகளாக இருக்கிறார்கள், தாதாக்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் யாரு? நம்மவங்க தான், முஸ்லீம்கள் தான் தாதா. இவர் பார்க்குறாரு, நம்ம தேவையில்லாமல் நுழைஞ்சு நம்மளை உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் ஏற்பட்டுமேன்னு சொல்லி அப்படியே வண்டி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே தான் நான் யோசிக்கணும், கவி வலிமை மிக்கவர் இல்லையா ஒதுங்கிட்டு போங்க, வலிமை மிக்கவர் அந்த துறைக்கு வரட்டும், மீட்டெடுக்கட்டும், எல்லாத்தையும். நடக்கல அது. அப்போ வக்ஃபு வாரியத்தை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். இப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நாடாளுமன்றத்தில் வக்ஃபு வாரிய நாற்பத்தி நாலு திருத்தங்களுடன் வக்ஃபு வாரிய சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் அது வந்து அமலாக்கப்படலை. எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. இதில் என்ன அவங்க கொண்டு வர்றாங்க, இந்த அமைப்பை விரிவுபடுத்துகிறாங்களாம் அவங்க.
காரணத்தை சொல்லும் பொழுது சரி, இதில் ஏன் தெரியுமா அவங்க தலையிடுறாங்க? வக்ஃபு சொத்துங்கிறது தமிழ்நாட்டில் ஏறத்தாழ பல லட்சம் கோடி மதிப்புள்ளது இருக்கிறது. பல லட்சம் கோடி. இப்போ தெரியுதா ஏன் சங்கிகளுக்கும் காவிகளுக்கும் இந்த வக்ஃபு வாரியம் கண்ணில் உறுத்துதுன்னு இப்போ புரியுதா? இதான் காரணம். அந்த காலத்தில் இருந்த முஸ்லிம் மன்னர்களும் செல்வந்தர்களும் மக்களுக்காக தானமாக கொடுத்துட்டு போனாங்க, இறைவனுக்காக அர்ப்பணம் செஞ்சாங்க, அதனுடைய பலனை மக்கள் அனுபவிக்க வேண்டும் என்று கொடுத்துட்டு போனாங்க. அதுதான் இன்றைக்கு செல்வந்தர்கள் கொடுத்தது, மன்னர்கள் கொடுத்தது. முஸ்லிம் மன்னர்கள் முஸ்லிம்களுக்காக கொடுத்தாங்க, முஸ்லிம் செல்வந்தர்கள் முஸ்லிம்களுக்காக தான் கொடுத்தாங்க. யாரும் மற்றவங்களுடைய சொத்து இங்கே வரலை. ஆனால் இது உறுத்துது. இதுக்கு தான் சட்ட மசோதா, பல திருத்தங்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என்ன திருத்தம் அப்படின்னு கேட்டால், இந்த வக்ஃப் வாரியம் மத்திய வக்ஃபு கவுன்சில்னு இருக்குது. அதே போல் வக்ஃபு வாரியங்கள்னு ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிறது அல்லவா? இதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளில் தலா ரெண்டு முஸ்லீம் பெண்கள் இருக்க வேண்டும். ஏன்னா முஸ்லீம்களுக்கு உரிமை இருக்குதுல்ல, முஸ்லீம் பெண்கள்லாம் ஒதுக்கப்படுறாங்கல்ல, அவங்களுடைய சுதந்திரம் பாதுகாக்கப்படணும்ல. இப்படி சொல்ற யாரு? காவிகள். வெக்கங்கட்டு போய் காஷ்மீரில் இந்த ஆசிபாங்கிற ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டாளுங்க. அப்ப எங்க போச்சு இவங்களுக்கு? இந்த செயலை செஞ்சது யாரு? காவிகள். சரி, ஒண்ணு இந்த காவிகள் செஞ்சாங்க, தண்டனை கொடுக்கணும்ல. இந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்திய கொடுமை செய்தவர்கள் இந்த காவிகள். இவங்க தான் பெண்களை பத்தி பேசுறாங்க. சும்மா அப்படி சொல்லிக்கிறது, முஸ்லிம்களுக்கு இடைஞ்ச கொடுக்கணும். அது எப்படி? இந்த பெண்கள்லாம் அப்படி கொண்டு வரணும், பெண்களுக்காக நாங்கள் நல்லதை நாடுகிறோம். அடுத்து இன்னொரு நிபந்தனை என்ன தெரியுமா? முஸ்லிம் அல்லாதவர்கள் தலா ரெண்டு பேரும் நிர்வாகத்துக்கு வரணுமா? ஏங்க, முஸ்லிம்களுடைய சொத்து முஸ்லிம்களுக்காக உள்ளது, அவங்களுக்கு என்னங்க வேலை? இந்த அறநிலையத்துறையில் ரெண்டு முஸ்லிம்களுக்கு நீங்கள் நிர்வாகத்தை ஒப்படைப்பீங்களா? அப்படி செய்யுங்களா நீங்கள்? அப்படி பார்லிமெண்ட்டிலே கேட்கப்பட்டது, எம்பிக்கள் கேட்டாங்க, அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் ராமர் கோவில் நிர்வாகத்திலே முஸ்லிம்களையும் நீங்கள் இணைப்பீர்களா கேட்டாங்கங்க. இருப்பாங்களா? செய்ய மாட்டாங்கல்ல. ஆ, கோவில் வேறு, இது வேற, என்ன வேற, எல்லாம் ஒன்று தானே. அது உங்களுடையது, எங்களுடையது, அங்கே மாட்டீங்க இங்கே முடியுமா? இப்போ இடைஞ்சு கொடுக்கணும் ஏதாவது. அதே போல் இன்னொரு என்ன சட்டம் என்னண்டா, சட்ட திருத்தம், ஒரு சொத்து இது வக்ஃபா வக்ஃப் இல்லையா அப்படிங்கிற பிரச்சனை வந்தால் அது மாவட்ட கலெக்டரும் தான் ஒப்படைக்க வேண்டும். அவருக்கு தான் இந்த அதிகாரமா, அவர் தான் முடிவு செய்வாராம் இது வக்ஃபா வக்ஃப் இல்லையான்னு. அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது கொடுமையா இல்லையா?
இப்படி எத்தனையோ மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லை, இந்த வக்ஃபில் இருந்து வருகின்ற வருமானத்தை மத்திய அரசின் பரிந்துரைப்படி தான் பயன்படுத்த வேண்டும். அப்போ அவங்க சொல்லுவான், மத்திய அரசு சொல்லும், இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, அதான் செய்யணுமா? இது யார் ஒப்பு வருவாங்க? தேவையில்லாத தலையீடு தானே. இப்படி செஞ்சால் மக்களுக்கு மத்தியில் பிளவுபடுத்துறது தானே. இப்போ அவங்களுக்கு இப்படி சட்டம் கொண்டு வரும்போது அரசியல் லாபத்துக்காக செஞ்சு வர்றாங்க. ஆனால் தன்னோட குடிமக்கள் பாதிக்கப்படுறான்னு நினைக்கல. இவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற தகுதி இருக்குதா? நம்முடைய சுயநலத்திற்காக மக்களுக்கு குடிமக்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குறமே நினைச்சாங்களா? ராஜ தர்மங்கிறது எங்கே போச்சு? காற்றுல பறந்து போச்சா? இப்படி ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க சுயநலத்திற்காக. அதே போல் இது வந்து அரசியல் சாசனத்தை மீறுது. பொதுவாக அரசியல் சாசனம் என்ன இருக்குது? ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர் சார்ந்த மதத்தில் இருப்பதற்கும் அதன் பிரகாரம் நடப்பதற்கும் உரிமை இருக்குன்னு இருக்குதுல்ல. நீங்கள் இப்படி தட்டி பறிச்சிங்களாக்கா முஸ்லீம்களுடைய உரிமை பறிக்கப்படுதா இல்லையா? அதனால தான் மற்றவர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. கூட்டுக்குழு போயிருக்குது, இது எப்படி இருக்குன்னு பிறகு பார்க்கலாம். நான் கேட்குறேன், இந்த மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு கொஞ்சம் கூட சிந்தனை இல்லையா? இந்த நாட்டு மக்கள் பல்வேறு பிரச்சனையில் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அதில் இருந்து அவங்களை விடுவிக்கிறது எப்படி? இந்த நாட்டு மக்கள் பல்வேறு விஷயங்களில் பின்னணியில் இருக்கிறாங்களே, அவங்கள தூக்கி விடுறது எப்படி? இதை யோசிக்க மாட்டீங்களா? படுக்க போகும்போதும் சரி முஸ்லீம்களுக்கு என்ன இடைஞ்சல் கொடுக்கலாம், தூங்கி முழிச்சதும் பாரு முஸ்லீம் என்ன, இப்படியே தானே சிந்தனை. அப்படியெல்லாம் இருந்தனால தானே தண்டனை கிடைக்கும். மைனாரிட்டி அரசா அரசாக தானே இருந்துகிட்டு இருக்கிறீங்க. மக்கள் தண்டனை கொடுத்தும் திருந்தவில்லையே, பட்டும் கூட படிப்பினை பெறலையே, அதான் நடந்துக்கிட்டு இருக்குப்பா. ஏன் இப்படி செய்கிறீங்க? சரி, இந்த நாட்டில் இப்போ இப்போ ஒலிம்பிக் போட்டி நடக்குது, ஒரு தங்க பதக்கம் வாங்கலை. இன்னும் நூற்றி இருபது கோடி நூற்றி முப்பது கோடி, என்ன வெக்கமா இல்லை? சின்னஞ்சிறு நாடு பதக்கங்களை குவித்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ இப்போ யோசிக்க வேணாம். சின்னஞ்சிறு நாடுகள்லாம் த ப பதக்கங்களை நிறைய வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய நாட்டில் நம்ம ஒரு தங்க பதக்கம் வாங்கலையே, இப்போ என்ன செய்யலாம்? இந்த விளையாட்டு வீரர்கள்லாம் எப்படி ஊக்குவிக்கலாம், முன்னே கொண்டு வரலாம்? அதை யோசிக்கிற நேரத்தில் முஸ்லீம்களுக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்கலாம், என்ன இடைஞ்சலை கொடுக்கலாம், நாட்டில் எப்படி பிரச்சனை உண்டாக்கலாம், அது மூலம் ஒரு ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தலில் எப்படி வெற்றி பெறலாம், அதான்ப்பா காரணம். மகாராஷ்டிராவிலலாம் கொஞ்சம் நாள் வரப்போகுது தேர்தல், அதுக்கு தான் இதெல்லாம். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நமது நாட்டை ஆளுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் போது உண்மையிலேயே நம்ம பரிதாபப்படுகிறோம். ஆக வக்ஃபு என்பது இறைவனுடைய சொத்து, யாரும் அதை அபகரிக்க முடியாது. முஸ்லிம் அல்லாத யாரும் அதற்கு நிர்வாகம் வர முடியாது. காரணம் நம்முடையது, நம்முடையதற்கு நாமே நிர்வாகம். அல்லாஹு தாலா நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுத்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.